கோவையில் சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற குறுமைய விளையாட்டுப் போட்டியில் அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் பள்ளிக் கல்வித்துறை சார்பாக அறுபத்தி ஆறாவது குடியரசு தின விளையாட்டு மற்றும் தடகள போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவையில் மண்டல அளவிலான குறுமைய விளையாட்டுப் போட்டிகள் கோவை நேரு ஸ்டேடிய வளாகத்தில் நடைபெற்றது. கோவை பந்தய சாலை சிஎஸ்ஐ மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி ஒருங்கிணைத்து நடத்திய இதில் கோவை நகர பகுதிக்குட்பட்ட சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள போட்டிகள் சிஎஸ்ஐ கோவை திருமண்டல பேராயர் திமோத்தி ரவீந்தர் வழிகாட்டுதலின்படி திருமண்டல செயலாளர் பிரின்ஸ் கால்வின் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். விழாவில் சிஎஸ்ஐ மெட்ரிக் பள்ளி முதல்வர் குளோரி லதா டேவிட் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் பதினாலு, பதினேழு, பத்தொன்பது வயதிற்குட்பட்ட பிரிவுகளில் கைப்பந்து, கால்பந்து, கூடைப்பந்து, டேபிள் டென்னிஸ் போன்ற விளையாட்டுப் போட்டிகளும் ஓட்டப்பந்தயம், நீளம் மற்றும் உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் உள்ளிட்ட தடகள போட்டிகளும் நடைபெற்றன. இதில் தேர்வு செய்யப்படும் வீரர் வீராங்கனைகள் மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட இருப்பதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் தென்னிந்திய திருச்சபை கோவை உப தலைவர் டேவிட் பர்னாபாஸ், பொருளாளர் அமிர்தம், கோவை ஏரியா தலைவர் ஆயர் ராஜா, திருச்சி சாலை ஆயர்கள் ராஜேந்திரகுமார், சற்குணம், சுரேஷ் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் அனைவரின் அனைவரையும் இறைவனின் பெயரால் வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலே இந்திய நாட்டின் அறுபத்தி ஆறாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு கோவை மாவட்ட இந்த கல்வி மாவட்டத்தினுடைய விளையாட்டு துறையின் கீழாக வருகின்ற பி ஜோன் பி குறு மையத்தினுடைய விளையாட்டுப் போட்டிகள் இன்று காலை துவங்கப்பட்டது. சற்றேறக்குரிய பதினேழு பள்ளிகள் இதிலே இந்த விளையாட்டுப் போட்டியிலே கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த விளையாட்டு போட்டியை நடத்துவதற்கு இந்த வருடம் தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலத்தின் கீழே இயங்கி வருகின்ற ரேஸ் கோர்ஸில் இருக்கின்ற சிஎஸ்ஐ மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய முதல்வர் டாக்டர் குளோரிலதா அம்மையார் அவருடைய தலைமையின் கீழாக மிக சிறப்பான முறையிலே இது ஆயத்தம் செய்யப்பட்டு இன்றைக்கு காலை இந்த விளையாட்டுப் போட்டிகள் முறையாக துவங்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய திருச்சபை எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற இந்த தினத்திலே இந்த அருமையான போட்டியை நடத்துவது ஒரு சால சிறந்த ஒரு நிகழ்வாகும். நம்முடைய மாணவர்கள் கல்வியில் மாத்திரமல்ல விளையாட்டுத் துறையிலும் சிறப்பாக வர வேண்டும் என்று தமிழக அரசு எடுத்துக்கொள்கின்ற எல்லா விதமான முயற்சிகளை நாங்கள் வாழ்த்துகிறோம், பாராட்டுகின்றோம். குறிப்பாக தமிழக அரசினுடைய விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எடுத்துக்கொள்கின்ற சிறப்பான முயற்சிக்கு தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலத்தின் பேராயர் அவர்கள் சார்பாக பேராயர் பேரல் திரு தீமோத்தி ரவீந்திரன் ஐயா அவர்கள் சார்பாகவும், துணைத் தலைவர் ரெவரண்ட் டேவிட் பர்னபாஸ் அவர்கள் சார்பாகவும், பொருளாளர் டி எஸ் அமிர்தமன்னன் சார்பாகவும், இங்கு அமர்ந்திருக்கின்ற அனைத்து ஆயர்கள் சார்பாகவும் தமிழக அரசையும் அமைச்சர் அவர்களையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். தொடர்ந்து இதற்கு எல்லா விதமான ஒத்துழைப்பையும் தென்னிந்திய திருச்சபை கோவை திருமண்டலம் தரும் என்பதையும் உறுதியளிக்கிறோம். இங்கு பங்கு பெறுகின்ற அனைத்து அருமையான இளம் வாலிப உள்ளங்கள் எல்லாவற்றிலும் சிறந்து விளங்க வாழ்த்துகிறோம். கடவுள் தாமே அவர்களுக்கு ஆற்றலையும் அருளையும் தந்து இந்த நாட்டினுடைய சிறந்த குடிமகன்களாக இருக்க அவர்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.